ஆலு சப்பாத்தி செய்ய போகிறோம். அதுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். மாவு உப்பு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குவோம். மாவில் சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்குவோம். அப்போ தான் சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். சுடுதண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்குவோம். மாவு பிசைஞ்சுக்கிட்டேன். ஊறட்டும். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கிட்டேன். ஊறட்டும். இப்போ 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்குவோம். 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சுருக்கேன். அதை மசிச்சுக்குவோம். இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்குவோம். எண்ணெய் சூடாயிருக்கு. ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடியை, அதையும் போட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன் அரை ஸ்பூன். பச்சை வாசனை போட்டோம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த ஸ்டஃபிங் தேவையான உப்பு போட்டுக்கிறேன். கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்க சேர்த்துக்கிறேன். நல்லா மசாலாலாம் சேர்கிற வரைக்கும் வதக்கிக்கிறேன். கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவை தேய்ச்சிக்குவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். சப்பாத்தியை தேய்ச்சிக்குவோம். ஸ்டஃபிங்கை நடுவில் வச்சுக்கிறேன்.
ரொம்ப மெதுவாக அப்படியே தேய்ச்சிக்குவோம். தேய்ச்சி தோசைகள்லாம் சப்பாத்தியை போட்டு எடுத்துக்குவோம். ஒரு சைடு நல்லா வேகட்டும். ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கிறேன். நல்லா ரெண்டு சைடும் வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்குவோம். ஆலு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. ஆலு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதை சும்மாவே சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷே தேவையில்லை. இது வந்து கார சட்னி, தயிர் தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.